வயநாடு இஸ்ரோ வெளியிட்ட புதையல் ரகசியம் என்ன நடக்கிறது சார்? கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவு மூலம் இயற்கை கோர தாண்டவம் ஆடி 250 உயிர்களை குடித்த செய்தி இந்திய மக்களை கண்ணீரில் ஆழ்த்தியுள்ளது. ஜூலை 23 அன்று கேரள அரசுக்கு முன்னெச்சரிக்கை விடப்பட்டிருந்தது. 24, 25, 26 தேதிகளில் 20 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்யும், நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளது என்று ஒரு வாரத்திற்கு முன்பே எச்சரிக்கையை இந்திய அரசு கொடுத்துவிட்டது என்று பார்லிமெண்டில் அமித்ஷா பேசியதற்கு ஆரஞ்சு எச்சரிக்கை மட்டுமே விடுக்கப்பட்டது. விபத்து நடந்த பிறகு காலை 6 மணி அளவில் தான் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. மத்திய அரசின் புவியியல் ஆய்வு மையமும் விபத்து குறித்து எச்சரிக்கை வழங்கவில்லை என்று கேரள முதல்வர் பினராயி விஜயன் தங்கள் மேல் பழி வரக்கூடாது என்பதற்காக மத்திய அரசின் மீது பழியை சுமத்தினார். இதை வைத்து இந்தியா கூட்டணி கட்சியினரும் அரசியல் செய்து வருகின்றனர். இப்படி இருக்க அவர்கள் செய்து வரும் மலிவு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் ஒரு செய்தி வெளிவந்துள்ளது. இஸ்ரோவில் தேசிய தொலைநிலை உணர்தல் மையம் என்ற அமைப்பானது ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய தங்கள் நிலையத்திலிருந்து விண்வெளி தகவல்களை பெற்று பல எச்சரிக்கைகளை வழங்குகிறது. இந்த நிலையில் அந்த அமைப்பு வயநாடு உள்ளிட்ட நிலச்சரிவு அபாயம் உள்ள 147 மாவட்டங்களின் பட்டியலை கடந்த ஆண்டு வெளியிட்டு நிலச்சரிவு அபாயம் இருப்பதாக ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்துள்ளது. அந்த எச்சரிக்கை ரிப்போர்ட்டில் வயநாடு மாவட்டம் 13வது இடத்திலும், மேலும் திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம், கோழிக்கோடு உள்ளிட்ட 10 கேரள மாவட்டங்கள் அப்பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. மேலும் கேரளா மட்டுமல்லாமல் 17 மாநிலங்கள், 2 யூனியன் பிரதேசங்களில் உள்ள 147 மாவட்டங்கள் அந்த எச்சரிக்கை பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. தமிழகத்தில் உள்ள 7 மாவட்டங்களும் அந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. 36வது இடத்தில் கோவை மாவட்டமும், 41வது இடத்தில் திண்டுக்கல் மாவட்டமும், 43வது இடத்தில் கன்னியாகுமரி மாவட்டமும், தேனி 59வது மாவட்டமாகவும், திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்கள் 72வது மாவட்டமாகவும், நீலகிரி 85வது மாவட்டமாகவும் அப்பட்டியலில் இடம் பிடித்துள்ளது. இஸ்ரோ போன்ற ஒரு முன்னணி நிறுவனம் ஒரு வருடத்திற்கு முன்பு எச்சரிக்கை மணி ஒலித்தும் இடதுசாரிகளின் கேரள அரசு கவனிக்காதது ஏன் என்று தங்கள் உறவினர்களை இழந்த கேரள மக்களே கோபத்துடன் மாநில அரசை கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.